Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த பகுதியில் உங்களுக்கு அடிக்கடி வலிக்குதா? அப்படியானால் உங்களுக்கு சிறுநீரகத்தில் கல் இருப்பதை குறிக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள். நமது உடலில் சிறுநீரகங்கள் மிகவும் முக்கியமான பணியை செய்து வருகின்றன. அதாவது நமது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் வேலையை சிறுநீரகங்கள் செய்கின்றன. இப்படிப்பட்ட சிறுநீரகங்களில் ஏற்படும் ஒரு பொதுவான பிரச்சனை தான் சிறுநீரக கற்கள். ஒவ்வொரு ஆண்டும் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் சிறுநீரக கல் பிரச்சனைகளுக்காக அறுவை சிகிச்சை செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சிறுநீரக கற்களானது தாதுக்கள் மற்றும் உப்புக்களால் உருவாகின்றன. ஒருவருக்கு சிறுநீரக கற்களானது உணவுகள், அதிகப்படியான உடல் எடை, குறிப்பிட்ட மருத்துவ நிலைகள் மற்றும் ஒரு சில மருந்துகள் போன்றவற்றால் உருவாகலாம். சிறுநீரக கற்கள் ஒருவரது சிறுநீரகங்கள் முதல் சிறுநீர்ப்பை வரை எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உருவாகலாம். இந்த சிறுநீரக கற்களை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அது அறுவை சிகிச்சை வரை கொண்டு செல்வதோடு சில சமயங்களில் சிறுநீரக செயலிழப்பையும் ஏற்படுத்தலாம். இப்போது சிறுநீரக கற்கள் இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் என்பதை காண்போம். சிறுநீரக கற்கள் இருந்தால் வெளிப்படும் சில எச்சரிக்கை அறிகுறிகள். உங்கள் கீழ் முதுகின் பக்கவாட்டு பகுதியில் யாரேனும் குத்துவது போன்று கடுமையான உணர்கிறீர்களா? அதுவும் இந்த வலி வயிறு மற்றும் இடுப்பு பகுதி வரை பரவியிருந்தால் உங்களுக்கு சிறுநீரக கற்கள் இருப்பதற்கான வாய்ப்புள்ளது. அடிக்கடி சிறுநீர் வருவது போன்று உணர்கிறீர்களா? அடிக்கடி சிறுநீர் கழிக்கத் தோன்றுவது சிறுநீரக தொற்றின் அறிகுறியாக இருந்தாலும் சிறுநீரக கற்கள் இருந்தாலும் இந்த அறிகுறிகளை உணரக்கூடும். சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான எரிச்சல், வலி மற்றும் சிறுநீரின் நிறம் மங்கலாக அல்லது இரத்தம் கலந்து இருந்தால் அதுவும் சிறுநீரக கற்களின் எச்சரிக்கை அறிகுறிகளுள் ஒன்று. சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான துர்நாற்றம் வீசுகிறதா? சிறுநீர் பாதை தொற்று ஏற்பட்டிருந்தால் இந்த அறிகுறி தென்பட்டாலும் சிறுநீரக கற்கள் இருந்தாலும் இந்த அறிகுறி தெரியும். சிறுநீரக கல் பிரச்சனைக்கான சிகிச்சை முறைகள். சிறுநீரக கற்களை அகற்றும் பல சிகிச்சை முறைகள் உள்ளன. ஆயினும் சிறுநீரக கற்களின் அளவை பொறுத்து சிகிச்சை முறைகள் வேறுபடும். இப்போது சிறுநீரக கற்களை அகற்ற மேற்கொள்ளும் சிகிச்சைகள் குறித்து காண்போம். முதல் சிகிச்சை, சிறுநீரக கல் சிறியதாக இருந்தால் அவற்றை இயற்கையாக வெளியேற்ற மருத்துவர் பரிந்துரைப்பார். அதற்கு அதிகளவு நீரை குடிக்க வேண்டும். அதுவும் தினமும் மூன்று முதல் நான்கு வரை லிட்டர் நீரை குடிக்க வேண்டும். இப்படி நீரை அதிகம் குடிக்கும் போது அது சிறுநீர் கழிப்பதை அதிகரித்து சிறிய கற்களை எளிதில் வெளியேற்றிவிடும். இரண்டாவது சிகிச்சை, சிறுநீரக கற்கள் மிதமான அளவில் இருந்து கடுமையான வலியை ஏற்படுத்தினால் அந்த வலியை குறைக்க மருத்துவர் வலி நிவாரண மருந்துகளை கொடுப்பார். அத்துடன் கல் எதிர்காலத்தில் உருவாவதைத் தடுக்க எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பதையும் பரிந்துரைப்பார்.
அதை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது சிகிச்சை, கல் மிகவும் பெரியதாக இருந்தால் அப்போது மருத்துவர் அறுவை சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டுமென்று பரிந்துரைப்பார். எனவே சிறுநீரக கற்கள் இருப்பதற்கான அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தால் சற்றும் தாமதப்படுத்தாமல் உடனே மருத்துவரை அணுகி அவரிடம் இதை தெரிவித்து அவர் பரிந்துரைக்கும் மருந்துகள் மற்றும் உணவு முறையை பின்பற்றுங்கள். ஒருவேளை தாமதம் செய்தால் சிறுநீரக கற்கள் பெரிதாகி இயற்கையாக அகற்றுவதில் சிக்கலை சந்திக்க நேரிட்டு அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே உஷாராக இருங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.